அனைவருக்கும் வணக்கம். நம்ம TNPSC மேக்ஸில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்துட்ருக்கோம். இது செகண்ட் வீடியோ. ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். Volume of solid right circular cone is 4928 cubic centimetre. If its height is 24 centimetre, then find the radius of cone அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழில் ஒரு திண்ம நேர்வட்ட கூம்பின் கன அளவு 4928 கன சென்டிமீட்டர் மற்றும் அதன் உயரம் 24 சென்டிமீட்டர் எனில் அக்கூம்பின் உயரத்தை ஆரத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ கூம்பினோட கன அளவு ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். கூம்பினோட கன அளவு கொடுத்துட்ருக்காங்க, வால்யூம் கொடுத்துட்டு இருக்காங்க, ரேடியஸ் கேட்குறாங்க. ஓகே, கூம்பின் கன அளவு 1/3 pi r square h is equal to என்ன கொடுத்துருக்காங்க, 4928. இப்போது ஹெச்சோட வேல்யூ இருக்குது, ஆரோட வேல்யூ மட்டும் தெரியல. ஓகேவா, மற்ற எல்லா வேல்யூயும் அப்ளை பண்ணிக்கலாம். 1/3 பையோட வேல்யூ 22/7 இன்ட்டு ஆர் ஸ்கொயர் அப்படியே இருக்கட்டும். ஹெச்சோட வேல்யூ 24ன்னு கொடுத்துருக்காங்க, is equal to 4928. இப்போ இந்த சைடு ஏதாவது கேன்சல் ஆகுதான்னு பாருங்கள். இங்கே 3 டைம்ஸ் 8 டைம்ஸ் கேன்சல் பண்ணிக்கலாம். வேறு எதுவும் கேன்சல் ஆகலை. ஓகே, இந்த இருக்க நம்பர்ஸ் எல்லாம் அந்த பக்கம் போயிடலாம், கொண்டு போயிடலாம். ஸோ இங்கே 22 8 மேலே இருக்குது, இந்த பக்கம் வந்து வரும்போது கீழே வந்துடும். இப்போ பாருங்கள், r square equal to 4928 divided by 22 into 8. அடுத்து இங்கே கீழே வந்து 7 இருக்குது, இது மேலே போயிடும் இன்ட்டு 7. ஓகே, இப்போ இதை 8 டேபிளால் கேன்சல் பண்ணலாமா? 1 டைம்ஸ் 6 6 8 48 மீதி 1, ஓர் 8 8 மீதி 4, 4 48 6 8 48. ஓகே, இப்போ என்ன வருது பாருங்கள், ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 616 into 7 divide by 22. இப்போ 11வது டேபிளில் கேன்சல் பண்ணணும் அப்படின்னா 5 முறை 6 6 முறை. மறுபடியும் இது ரெண்டாவது டேபிளில் கேன்சல் பண்ணிடலாம், 28. இப்போ ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 28 into 7ன்னு வருதுங்களா? 28 2 இன்ட்டு 2 இன்ட்டு 7ன்னு எழுதலாமா? 4 28, 4 2 இன்ட்டு 2ன்னு எழுதிக்கலாம். இப்போது 2 2 2 2 2 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம், இங்கே 7 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ஸோ ஸ்கொயர் காமனாக வெளியே எடுத்தோம்னா 2 இன்ட்டு 7. இப்போ பாருங்கள், r square equal to 14 square, square square cancel ஆகிட்டு ஆர் ஈக்குவல் டு 14 அப்படின்னு வரும். ஸோ ஆரோட வேல்யூ 14 சென்டிமீட்டர். அடுத்த கேள்வி, If the interest is compounded half yearly, find the compound interest for rupees 5000 at 20% per annum for 1.5 years. Okay, so compound interest வந்து கூட்டு வட்டி வந்து 6 மாதத்துக்கு ஒரு முறை, அரை ஆண்டுக்கு ஒரு முறை, 6 மாதத்துக்கு ஒரு முறை கால்குலேட் பண்ணுறாங்களாம். ஆனால் அவங்க வட்டி வீதம் பாருங்கள் 20% ஆண்டுக்குன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா, இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கேட்குறாங்கன்னா வட்டி என்னன்னு கேட்குறாங்க, இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, இது வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் அமௌண்ட்டுக்கான formula P into 1 plus NR divide by 100 whole power n. ஓகேங்களா? R divide by 100 whole power n. Okay, இப்போ பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 5000 இன்ட்டு 1 ப்ளஸ் ஆரோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 20%. ஆனால் பர் ஆனம் ஒரு வருஷத்துக்கு 20%னா அரை வருஷத்துக்கு 6 மாதத்துக்கு 10%ன்னு எடுத்துக்கணும். ஓகேங்களா? 10 by 100 whole power மொத்தம் 1.5 வருஷம். ஸோ 6 மாதத்துக்கு ஒரு முறை, 6 மாதத்துக்கு ஒரு முறை, 6 மாதத்துக்கு ஒரு முறைன்னு 1.5 வருஷத்தில் 3 முறை வந்து இன்ட்ரெஸ்ட் ஆட் பண்ணியிருப்பாங்க. அப்போ என்னோட வேல்யூ 3. ஸோ 3 இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், 5000 இன்ட்டு இந்த 0 0 அடிபட்டுச்சுன்னா 1 by 10, 1 plus 1 by 10 வந்து 10 ப்ளஸ் 1. ஸோ இது 10 1 10 into 1 1 1 plus sorry 10 into 1 10 10 plus 1 11 by 10 whole cube அப்படின்னு கிடைக்கும். So 5000 into 11 by 10 3 times எழுதிக்கலாம். ஓகே, ஸோ இங்கே ஜீரோலாம் கேன்சல் பண்ணிடலாம். 5 into 11 55, 1 11 into 11 121. So 121 into 55, 5 10 605 605ன்னு வருதா? ஓகே, 6655 அப்படின்னு கிடைக்குது. நல்லா பாருங்கள், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் நமக்கு அமௌண்ட்டு டோட்டல் அமௌண்ட்டுக்கான ஃபார்முலா தான் இருக்குது. ஆனால் வட்டி மட்டும் கேட்குறாங்க. எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கும்? டோட்டலாக நமக்கு 6655 வருது. நம்ம கட்டினது வந்து 5000 ரூபாய். ஸோ மீதி இருக்குது தான் நமக்கு வட்டி. ஸோ அப்போ வட்டி என்ன? 1655. இதுதான் சரியான விடை. அடுத்து, a sum at a simple interest of 13.5% per annum amounts to rupees 3080 in 4 years. Find the principal. ஆண்டுக்கு 13% தனி வட்டிக்கு 4 ஆண்டுகளில் கிடைக்கும் மொத்த தொகையை காண்க. அப்படி மொத்த தொகை 3080 எனில் அசலை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ அசல் என்னன்னு தெரியல. ஆனால் வந்து அசலும் வட்டியும் சேர்ந்து நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதாவது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் அசலும் சேர்ந்தது எவ்வளோ வருது? 3080. இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் என்ன எழுதலாம்? PNR plus P is equal to 3080. So P காமனாக வெளியே எடுத்துடுறோம். NR plus 1 equal to 3080. P into என்னோட வேல்யூ 4 ஆண்டுகள், ஆரோட வேல்யூ ரேட் என்ன கொடுத்துருக்காங்க? 13.5%. So 3 2 6 30 sorry 26 plus 1 divide by 2 27 divide by 2ன்னு வருது. பர்சன்டேஜில் வரும்போது இங்கே கீழே இன்ட்டு 100. அப்போது 27 divide by 200 அப்படின்னு வரும். Plus 1 equal to 3080.
பாருங்கள், P into இது 1 டைம்ஸ், இது வந்து 1 5 4 20, 50 times வருமா? Okay, so 27 divided by 50 plus 1 equal to 3080. So P into இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம். 50 into 27 77 divided by 50 equal to 3080. So P ஓட வேல்யூ என்ன வருது பாருங்கள், 3080 into 50 divided by 77. 77. Okay, 77 இது 4 times வருது பாருங்கள். 4 1 times 4, 77 into 4 8 30. Okay, 40 times வருது. ஸோ 4 4 5 are 20, 2 0 2000. So அப்போது அசல் என்னவாக இருக்கும்? 2000, ஆப்ஷன் ஏ. அடுத்து, out of 50 students in a class, 30 are boys, then the ratio of number of boys to number of girls. So ஒரு வகுப்பில் உள்ள 50 மாணவர்களில் 30 பேர் மாணவர்கள் எனில் மாணவர் மற்றும் மாணவிகளுக்கு இடையேயான விகிதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், 50 பேர் இருக்காங்க. இதில் பாய்ஸு கேர்ள்ஸுன்னு பிரிக்கிறோம். இதில் 30 பேர் இருந்தாங்கன்னா கேர்ள்ஸ் வந்து 20 மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஓகே, இப்போது என்ன ஆர்டரில் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். மாணவர் மற்றும் மாணவிகள். சில நேரங்களில் இதை கொஷினை மாற்றி கொடுத்துருவாங்க. 50 பேர் மாணவர்களில் 30 பேர் மாணவிகள் எனில் மாணவர் மற்றும் மாணவிகளுக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுங்களேன். இங்கே இருக்கிறதெல்லாம் பார்க்கக்கூடாது. கடைசியாக நமக்கு என்ன இருக்குது? மாணவர் மற்றும் மாணவிகள். ஃபஸ்ட்டு மாணவர் வரணும், அப்புறம் மாணவிகள் வரணும். இப்போ இது ரெண்டுக்கும் உள்ள ரேஷியோ, இது அப்படியே ரேஷியோட எழுதிக்கலாம், அவ்வளோதான். ஆனால் இந்த ரெண்டுத்துலேயும் காமனாக எதனா ஒரு நம்பரால் டிவைட் பண்ண முடிஞ்சால் அதை டிவைட் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், இதை ரெண்டுத்தையுமே 10ஆல் டிவைட் பண்ணிக்கலாம். ஸோ டிவைட் ஆயிடுச்சுன்னா 3:2 தான் ஆன்சர். ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். Given that HCF of x comma y is equal to 4 and LCM of x comma y is equal to 9696, if x is equal to 96, find y. X comma y என்ற இரு எண்களின் மீப்போவா 4 மற்றும் மீப்போமா 9696, x is equal to 96 எனில் y இன் மதிப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, பாருங்க, இதில் ஒரு ஃபார்முலா, ரெண்டு நம்பர் எக்ஸையும் மல்டிப்ளை ஒய்யையும் மல்டிப்ளை பண்ணால் இந்த ரெண்டு நம்பருக்கான ஹெச்சிஎஃப்பும் இந்த ரெண்டு நம்பருக்கான எல்சிஎம்மும் மல்டிப்ளை பண்ணுறதுக்கு ஈக்குவலாக இருக்கும். தமிழை பாருங்கள், ரெண்டு எண்களை பெருக்கணும்னா அந்த ரெண்டு எண்களின் மீப்போவாவையும் மீப்போமாவையும் பெருக்கிறதுக்கு ஈக்குவலாக இருக்கும். இது ஒரு கண்டிஷன். ஓகேங்களா? இந்த கண்டிஷனை யூஸ் பண்ணும்போது எக்ஸோட வேல்யூ என்ன? 96. ஒய் தெரியாது, அப்படியே இருக்கட்டும். இங்கே ஹெச்சிஎஃபோட வேல்யூ என்ன? 4. எல்சிஎம்மோட வேல்யூ 9696. நம்ம ஒய் மட்டும் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இங்கே இருக்கிற நம்பர் இந்த பக்கம் வந்தால் கீழே வந்துடும். ஸோ 96ஆல் டிவைட் பண்ணால் 1 டைம்ஸ் 1 டைம்ஸ். அடுத்து ஒரு நம்பர் தான் எடுக்கணும். ஒரு நம்பர் 9 வந்ததுன்னா நம்ம 96ஆல் டிவைட் பண்ண முடியாது. அப்போ 0 வச்சுக்கிட்டு அடுத்த நம்பரை சேர்த்துக்கிறோம். 96 1 டைம்ஸ். அப்போ y is equal to 4 into 101 404. So ஒய்யோட மதிப்பு 404. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. Okay, thank you.